வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த யோகா இருக்கு இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். midhunarasiக்கு 2024 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் புதன் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பிப்ரவரி 2ஆம் தேதி, பிப்ரவரி 6ஆம் தேதி, பிப்ரவரி 12ஆம் தேதி மாறுதுங்க. ஸோ இந்த மாற்றம் எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா midhunarasiக்காரர்களுக்கு midhunarasiயோட அதிபதி என்று சொல்லப்படுகிற புதனே பிப்ரவரி 2ஆம் தேதியா இடம் மாறுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஒரு சில முடிவுகளில் சில சில மாற்றங்கள் எடுக்கக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. ஒரு விஷயம் நீங்கள் ஒரு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு சில மாடிஃபிகேஷன் பண்ணி தான் சில விஷயங்கள் செய்யணுங்கிற மாதிரி சில சில அமைப்புகள் வருது. அதாவது பார்த்தீங்கன்னா எப்பவுமே 8ஆம் இடத்துக்கு ராசி அதிபதி வரும் பொழுது அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா அன்ஏர்ன் இன்கம், அதாவது ஏதோ ஒரு சொத்து வர வேண்டிய விஷயங்கள் வர்றது, அதர் பீப்புள்ஸ் மணி வர்றது, ஸ்டாக் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் ஏர்ன் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்களா கொடுக்குதுங்க. பட் நீங்கள் நேர்முகமாக போய் ஒரு விஷயத்தில் நீங்கள் அணுகும் பொழுது அதில் டிலே அண்ட் அப்டக்கிள்ஸ் கொடுக்குதுங்க. ஸோ அது மாதிரி ஒரு அமைப்பு midhunarasiக்காரர்களுக்கு கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழிலில் இருக்கிற midhunarasiக்காரர்கள் பெரிய அகலக்கால் வைக்கக்கூடாது. ஏன்னா ராசி அதிபதியும் 8ஆம் இடத்துக்கு போறாரு. ஆகாத 6ஆம் வீடுங்கிற சொல்லப்படுகிற கடன் நோய் எதிரி வம்பு வழக்கை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6ஆம் தேதி 8ஆம் இடத்துக்கு போறாரு. ஸோ உடல்நிலை கோளாறோ கடன் பிரச்சனையோ குடுக்கல் வாங்கலோ வழக்குகளோ ஏதோ ஒரு விஷயத்துல சில இது கொடுக்க வாய்ப்பு இருக்கு. உங்களோட தசாபுக்திகள் அவ்வளவு சிறப்பாக இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் 8ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது சில பாதிப்புகளை midhunarasiக்காரர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ எதுலையுமே பார்த்தோம் எடுத்தமா கமுத்தமான்னு போகாம கொஞ்சம் நுணுக்கமா டீல் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். ஒரு விஷயம் இப்போ நடக்கலைனாலும் பொறுமையா பண்ணலாங்கிற ஒரு அமைப்புல போகணும். இன்னைக்கே பண்ணி ஆகணும் மாதிரி போனீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா சுமாரான ஒரு சாதகம் இல்லாத பலனை கொடுக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். அது ஒரு ஆகாத கிரகம் உச்சம் பெறுறது தவிர அது 8ஆம் இடத்துல உச்சம் பெறுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகிறப்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், குடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லாக இருக்கணும், வம்பு வழக்குகளில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், உடம்பை பார்த்துக்கணும். அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் காமிக்குதுங்க. பட் என்னென்ன சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் பிப்ரவரி 15ஆம் தேதி 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போறது நல்ல விஷயம். ஆனால் அங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா சனியோட தான் சேர போறார். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இம்மீடியட்டான சில நீங்கள் எதிர்பார்க்கறது இம்மீடியட்டாக கைக்கு வராது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் சாதிக்க வேண்டிய மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. குறிப்பாக மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் இஷ்யூஸ், ஃபோக்கஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதன் 8ல் போய் மறைந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாயோட தாக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் மெமரி லாஸு, படித்ததை வந்து போய் ரீப்ரொடியூஸ் பண்ண முடியல, எழுத முடியல, அது மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஓவர் கான்ஃபிடன்ஸும் கொடுக்கும். பார்த்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இறுதி பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகமும் பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டுக்கு போயிருது. இந்த பாதிப்புலேருந்து வந்துடலாம். ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் பிப்ரவரி மாதம் மட்டும் மிதுன ராசிக்காரருக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேசுகிற விஷயமா இருக்கட்டும், கம்யூனிகேட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லத்தரசிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை வீட்டில் செய்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சடனாக பாத்ரூமில் வலிக்கிட்டு விழுந்துட்டேன், தண்ணியில் வலிக்கிட்டு விழுந்துட்டேன், கிச்சனில் வந்து சில ஒரு சின்ன விஷயங்கள் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சில அமைப்புகள் உண்டு. கான்சென்ட்ரேஷன், அதாவது ஸ்டவ் நீங்கள் ஆஃப் பண்ணாமல் வந்துட்டீங்களா, ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டீங்களாங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கவனக்குறைவு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 8ஆம் தேதி, பிப்ரவரி 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்து சந்திராஷ்டம் நாட்களாக வருது. ஸோ அந்த நாட்களை வந்து முக்கியமான ஒரு விஷயங்களை செய்வதற்கும், தூரமாக ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு பிரயாணம் பண்ணுறோம், ஒரு ட்ராவல் பண்ணுறோம், அந்த நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா உங்களுக்கு ஜேர்னியில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் வரலாம். ஸோ அந்த நாட்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது.
யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, டிவி மீடியா சேனல்ஸ் எதில் ஓப்பன் பண்ணாலுமே தளபதி விஜய் அவர்கள் துவங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் பற்றி தான் எங்கே பார்த்தாலும் பேச்சாக இருக்குது. அவருடைய அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது சிறிது காலமாகவே எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று தான். ஒரு அறிவிக்கப்படாத செய்தியாக இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ வந்து முறையாக அறிவிக்கப்பட்டு கட்சியின் பேராகவே அவர் சொல்லிட்டார். திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை நிறைய பேர் வந்து ஆதரிக்கவும் செய்கிறாங்க, எதிர்க்கவும் செய்கிறாங்க. அவருக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா ஒரே வார்த்தையில் தான் எல்லாருமே கேட்குறது. நிச்சயம் வந்து ஒரு கணிசமான அளவிற்கு மற்றவர்களை காட்டிலும் இதுவரைக்கும் முயற்சி பண்ண புதிய நடிகர்களை காட்டிலும் நடிப்புத்துறையிலிருந்து வந்து அரசியலுக்கு வந்து சாதிக்கணும்னு நினச்சவர்களை காட்டிலும் இவர் ஒரு தனித்த இடத்தை பிடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். சமீப காலத்தில் நான் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, முன்னாடி வந்து பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு சாதனை பண்ணார் திரைத்துறையிலேருந்து. அதுக்கு முன்னாடி ஒரு நடிகராக வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே சக்கரவர்த்தியாக ஆண்டார்னு சொல்லலாம். அதற்கு முன்பெல்லாம் வந்து ஒரு எழுத்தாளராகவோ அல்லது ஒரு நல்ல ஒரு படிப்பாளியாகவோ இருப்பவர்கள் தான் வந்து திரைத்துறையிலிருந்து அரசியலில் வந்து ஜெயித்தவர்களாக இருந்தாங்க. இப்போ அந்த நடிப்புத்துறையிலிருந்து திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமாக, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமாக அவர் கை காண்பித்து சென்ற அவருடைய வாரிசாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அதே அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கர்ஜனையோட வந்த ஒரு பெண் சிங்கமாக இருந்தாங்க. இந்த அளவுக்கு அவங்களுடைய பேர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. திரு விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அதற்கு இணையான ஒரு வாய்ப்பு வந்து வருங்கக்கூடிய ஒரு தகவல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அது லேஸில் கிடைக்காது அப்படிங்கிறத தான் இதில் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். கவனமாக இந்த பதிவை முழுக்கவே கேட்டுட்டு வாங்க. திரு விஜய் அவர்களுடைய பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 4ஆம் எண் ஆதிக்கத்தில் வருது, ராகுவின் ஆதிக்கத்தில் வருது. அவருடைய பிறந்த தேதியை வந்து 22ன்னு எடுத்துக்காம 2 + 2 4ன்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவருடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுமே 4ஆம் எண் ஆதிக்கத்தில் தான் வருது. 22/6/1974. ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போட்டு அது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் எண் கூட்டுத்தொகையாக வருவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த 4ங்கிறது அரசியலுக்கு மிகவும் ஏற்ற ஒரு எண், உறுதுணையான ஒரு எண். அது பெரிய அளவுக்கு ஒரு சாதனைகளை படைக்க வைக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த தேதிகளில் பிறக்கிறவங்களுக்கு உண்டு. இது நம்ம உறுதியாகவே நம்ம வந்து கடந்த கால வரலாற்று பதிவுகளையுமே நம்ம பார்க்க முடியும். ஆனால் நம்ம இந்திய அளவில் பார்க்கறத விட உலக அளவிலேயே வந்து இதற்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்காங்க. அதுவும் சாதாரண நபர்கள் இல்லை. இப்போ நான் சொல்லக்கூடியவங்க எல்லாருமே வந்து அரசியலில் வந்து ஒரு மகா புருஷர்கள் அப்படின்னு சொல்லலாம், மாமனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஃபிடல் காஸ்ட்ரோ பற்றி தெரியாத தலைவர்களே இருக்க முடியாது, சோசியல் ஆக்டிவிஸ்ட் யாருமே இருக்க முடியாது. மக்களின் மீது மிகவும் அக்கறை கொண்ட அனைத்து மனிதர்களும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள். அவர் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கியூபா தேசத்தை அந்த அந்த இதை வந்து 50 வருஷங்கள் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். 1959 2008 வரைக்கும் கிட்டத்தட்ட 50 வருடங்கள் வந்து அவர் வந்து அதற்கப்புறமும் வந்து 80 வயசுக்கு மேலே அவராக வந்து அந்த சேரை விட்டு அடுத்தவங்களுக்கு கை காமிச்சிட்டு இறங்கினார் ஒழிய.